Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது கும்பாரி படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோவான விஜய் விஸ்வாவும் நலிப்பும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. விஜய் விஸ்வாவும் யூடியூப்ல பிராங்க் வீடியோ பண்ற ஹீரோனியான மகானாவும் லவ் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்றதுக்காக வீட்டை விட்டு ஓடி போயிருந்தாங்க. பட் ஹீரோனிக்கு 21 வயசு கம்ப்ளீட் ஆகாத காரணத்தினால 21 வயசு கம்ப்ளீட் ஆன அப்புறம் கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்றாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோனியோட அண்ணன் ஹீரோவையும் ஹீரோனியையும் கண்டுபிடிக்கிறதுக்காக தேடிக்கிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துல ஹீரோவோட ஃப்ரெண்டான Naleef காணாம போயிருந்தாரு. அதுக்கு காரணம் ஹீரோனியோட அண்ணன் தான்னு ஹீரோ சந்தேகப்படுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ஹீரோவும் ஹீரோனியும் கல்யாணம் பண்ணாங்களா இல்லையா, ஹீரோவோட ஃப்ரெண்டுக்கு என்ன ஆச்சு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை Kevin Joseph டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல விஜய் விஸ்வா, Naleef, Mahana இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோவான விஜய் விஸ்வா செம சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. ஹீரோவோட ஃப்ரெண்டா நடிச்ச நலிப்பும் சூப்பரா நடிச்சிருக்காரு. ஹீரோனி அவங்களோட கதாபாத்திரத்தை சரியா பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல நடிச்ச எல்லாருமே ஓகேவா நடிச்சிருக்காங்க. படத்துல ஹீரோவுக்கும் ஹீரோவோட ஃப்ரெண்டுக்குமான பாண்டிங் ரொம்ப சூப்பரா இருக்கு. படத்துல உள்ள காமெடி நல்லா இருக்கு. படத்துல உள்ள சாங்ஸ் கேட்கறதுக்கு ஓகேவா இருக்கு. படத்துல அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கு. படத்துல உள்ள ஆக்ஷன் சீன்ஸ் ஓகேவா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்கு. பிஜிஎம் சூப்பரா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படம் ஸ்லோவா இருக்கு. படத்துல உள்ள சில சீன்ஸ் ப்ரெடிக்டபிளா இருக்கு. படத்துல இன்னும் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணிருக்கலாம். படத்துல வில்லன் கதாபாத்திரம் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இல்ல. படம் லேகிங்கா இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஆவரேஜான காமெடி கலந்த ரொமான்டிக் டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.